வணக்கம். திடீரென முதலமைச்சர் மு க Stalin அவர்களை நோக்கி ஓடி வந்த பெண், பின்னர் நடந்த கவனம் ஈர்த்த நிகழ்வு இணையத்தில் வைரலாகும் வீடியோ. அப்படி திடீரென முதலமைச்சர் மு க Stalin அவர்களை நோக்கி வேகமாக ஓடி வந்த பெண் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
கடந்த
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக தனது தேர்தல் அறிக்கையில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என அறிவித்திருந்தது.
அதன்படி
அதன்படி திமுக ஆட்சிக்கு வந்ததும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை என்ற பெயரில் இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டது. அந்த வகையில் ஒரு கோடியே பதிமூன்று லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்து நானூத்தி தொண்ணூத்தி இரண்டு பேருக்கு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையாக மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் அவர்களது வங்கி கணக்கிற்கு அனுப்பப்பட்டு வருகிறது.
அந்த இருப்பினும்
இருப்பினும் இன்னும் சில பெண்களை இந்த திட்டத்தில் சேர்க்கும் வகையில் சில விதிகளில் தளர்வு செய்யப்பட்டது. அந்த வகையில் மேலும் பல பெண்கள் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் சேர்க்கப்பட்டனர்.
அந்த
அதாவது புதிதாக பதினேழு லட்சம் பெண்கள் இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளனர்.
அதன்படி
அதன்படி மகளிர் உரிமைத்தொகை திட்டம் இரண்டாம் கட்ட விரிவாக்க நிகழ்ச்சி நேற்று சென்னை நேரு விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க Stalin, துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த நிகழ்ச்சி அப்போது
அப்போது இந்த நிகழ்ச்சியில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்தது.
அதாவது
அதாவது பல்லாயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை ஈழத்தமிழர் முகாமிலிருந்து வந்திருந்த சாரா என்ற பெண்ணும் கலந்து கொண்டிருந்தார். அப்போது மேடையில் பேசிய அந்த பெண் பத்துக்கு பத்து பிளைவுட் சீட்டு வீட்டில்தான் தாங்கள் வசித்து வந்தோம் என்றும், பள்ளிக்கு சென்றுதான் கழிவறைக்கு செல்வேன் என்றும், கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அரசு எங்களுக்கு கழிவறை வசதியுடன் தச்சூரில் வீடு கட்டி கொடுத்தது என்றும் மிகவும் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்து முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
மிகவும் அது
மட்டுமல்லாது வெற்றி நிச்சயம் நிகழ்ச்சி மூலம் ஆரி ஒர்க் வகுப்புக்கு சென்றேன் என்றும், இப்போது வீட்டிலிருந்து எனக்கு வருமானம் கிடைக்கிறது என்றும் அந்த பெண் தெரிவித்தார்.
அப்போது
அப்போது அந்த பெண் மேடைக்கு கீழே அமர்ந்திருந்த முதலமைச்சர் மு க Stalin அவர்களை பார்த்து அப்பா என அழைத்தார்.
மேலும்
மேலும் உங்களுக்காக நான் ஒரு கைக்குட்டை கொண்டு வந்திருக்கிறேன் என்றும் அதை உங்களிடம் தரலாமா என்றும் அந்த பெண் முதலமைச்சர் மு க Stalin அவர்களிடம் கேட்டார்.
உடனே
முதலமைச்சர் மு க Stalin அவர்களும் சம்மதம் தெரிவிக்க மேடையிலிருந்து குடுகுடுவென மிகுந்த சந்தோஷத்தோடு அந்த பெண் கீழே ஓடி வந்தார்.
முதலமைச்சரின்
அமைச்சரின் அருகில் ஓடி வந்த அந்த பெண் stalin அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி பின்னர் அந்த கைக்குட்டையை முதலமைச்சர் மு க Staliniடம் கொடுத்தார்.
அந்த
அந்த கைக்குட்டையில் அப்பா என ஆரி ஒர்க் செய்யப்பட்டிருந்தது. மேலும் கீழே ஈழமகள் சாரா என்றும் எழுதப்பட்டிருந்தது.
அதனை வாங்கி
வாங்கி பார்த்து முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் நெகிழ்ந்து போனார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் மட்டுமல்ல, அங்கிருந்த ஒட்டுமொத்த அரங்கமே நெகிழ்ந்து போனது.
பின்னர்
அந்த கைக்குட்டையை மடித்து பத்திரமாக தன்னுடனே முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வைத்துக் கொண்டார்.
இது
சம்பந்தப்பட்ட வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தான் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க Stalin அவர்களை ஆசையுடன் அப்பா என அழைத்து அப்பா stalin-க்கு கைக்குட்டை கொடுத்த ஈழ தமிழ் பெண் செய்த இந்த செயல் பற்றியும் தன்னுடைய மகள் கொடுத்த கைக்குட்டையை பத்திரமாக மடித்து தன்னுடனேயே வைத்துக்கொண்டு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
தன்னுடைய.